ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், அதே சமயம் குயிக்காகவும் செஞ்சிடலாம். வேறு ஒன்றும் இல்லை, காலிஃப்ளவர் சாதம் தான். எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. This is Meena cooking time channel. It's Meena. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனவுடனே அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது ஒரு பக்கம் ஆயில் ஹீட் ஆகட்டும். நான் வந்து காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வேக வைக்கக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் இருக்கணும், அவ்வளோதான். அதை இப்போ வந்து இந்த ஆயிலோடு நம்ம சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர்ஸ் வந்து வடிகட்டி தண்ணி இல்லாமல் சேர்க்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஆகும். இந்த மாதிரி புஷ்ஷுன்னு சண்டையில் கிளியாத சட்டை இது, அந்த மாதிரி தான் நம்ம சமைக்கும்போது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக கேர்ஃபுல்லாக சமைக்கணும். இதை வந்து ஒரு வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் அந்த டிஷ்ஷை. ஒரு 5 நிமிஷம் தான். அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு, அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு பிளேட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரணும். இதை ஒரு தட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ அடுத்து அதே எண்ணெயிலே நீங்கள் வந்து ஆயில் வேறு கூடலாம் சேர்க்க வேணாம். இதே எண்ணெயிலேயே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். இப்போ இது கூடவே நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரொம்ப பொடி பொடியாக நான் கட் பண்ணாமல் நார்மலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு இல்லை, நார்மலாக இது பண்ணாலே போதும். இப்போ ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் சேர்க்க வேணாம், ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். ஸோ இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ அடுத்து ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ வந்து நமக்கு ஒரு ஸ்மெல் வரும். நல்லா ஓரளவு வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இந்த கருவேப்பிலை போட்டோடனே படபடபடன்னு வெடிக்கும், அது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வரும்போது காரத்துக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு, இதை மூணையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் வந்து ஆல்ரெடி காலிஃப்ளவர் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
இது கூட அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை இதில் சேர்க்கணும், அவ்வளோதான். இதோட பச்சை வாடை போயிடும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சமைக்கணும். அப்போ தான் வந்து மசாலா வந்து கரைஞ்சிராது. இப்போ நான் வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சாதம் மட்டும் வடித்து ரெடியாக வச்சுருந்தா போதும். காலிஃப்ளவரை கடகடன்னு கட் பண்ணி கடகடன்னு முடிச்சிடலாம். இது ரொம்ப வந்து காலையில் மறக்க பறக்க இது பண்ணும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம லெமன் சாதம், தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம்னு கொடுத்து விட்றோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலிஃப்ளவர் நம்ம பொரித்து சேர்த்துருக்கறனால அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது கிரிப்ஸியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து நான் எப்படி போடுறேன்னா, நான் ஆல்ரெடி இதை வந்து சமைச்சிட்டேன். சமைச்சு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என் பசங்களுக்கு கொடுத்தேன். அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொன்னாங்க, வேறு லெவலில் இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிஷ்ஷவே நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதனால் உங்கள் பசங்களுக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்பாங்க. நம்ம காலிஃப்ளவர் வந்து 65 செஞ்சுருப்போம், மஞ்சூரியன் செஞ்சுருப்போம், கிரேவி கூட டேஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கும் ஹெல்த்தி. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம meenaCookingTime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது ஒர்க்கிங் உமன்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பேச்சுலர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா, பாய்.